அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். நான் இப்போது பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெண்களும் குர்ஆனும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் நபிகளார் இறக்கும் போது அவர்களின் வயது பதினெட்டாகும். நபிகளார் காலத்தில் இளம் வயதிலேயே இருந்த அன்னை ஆயிஷா ரலி அவர்களின் அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் திருக்குர்ஆனுடன் ஆழ்ந்த தொடர்புள்ளவர்களாக இருந்துள்ளார்கள். நபிகளார் பனு முஸ்தலிக் போரிலிருந்து திரும்பிய போது அன்னை ஆயிஷா ரலி அவர்களின் மீது அவதூறு கூறிய போது அவர்களின் நிலையை அழகிய திருக்குர்ஆன் வசனங்களுடன் ஒப்பிட்டு பேசியது மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஒரு மாத காலம் வரை என்ன விஷயத்தில் அல்லாஹ்விடமிருந்து தீர்ப்பு எதுவும் அவர்களுக்கு வஹியாக அருளவில்லை. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறிவிட்டு, ஆயிஷாவே, உன்னை குறித்து இன்னென்னவாறு எனக்கு செய்தி கிடைத்தது. நீ நிரபராதியாக இருந்தால் அல்லாஹ் விரைவில் உன்னை குற்றமற்றவள் என்று அறிவித்து விடுவான். நீ குற்றமேதும் செய்திருந்தால் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கம் திரும்பிவிடு. ஏனெனில் அடியான் தன் பாவத்தை ஒப்புக்கொண்டு பாவ மன்னிப்பு கோரினால் அவனது கோரிக்கையை ஏற்று அல்லாஹ் அவனை மன்னிக்கிறான் என்று சொன்னார்கள். இந்த நீண்ட ஹதீஸில் ஆயிஷா ரலி அவர்கள் கூறுவதே, நான் குற்றமற்றவள் என்று நான் தங்களிடம் சொன்னால் நான் குற்றமற்றவள் என்பதை அல்லாஹ் அறிவான். நீங்கள் அதை நம்ப போவதில்லை. நான் குற்றம் ஏதும் புரிந்திருப்பதாக ஒப்புக்கொண்டால் என்னை நம்பிவிடுவீர்கள். அல்லாஹின் மீது ஆணையாக எனக்கும் உங்களுக்கும் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உதாரணம். இதை சகித்து கொள்வதே நல்லது. நீங்கள் புனைந்து சொல்லும் விஷயத்தில் அல்லாஹ்விடம்தான் நான் பாதுகாப்பு கேட்க வேண்டும். இதை போன்ற நபிகளாரின் கருத்து திருக்குர்ஆன் வசனங்களுக்கு மோதுவதை போன்று தெரிந்தால் அந்த வசனங்களை கூறி விளக்கம் கேட்பவர்கள் இளம் வயது அன்னை ஆயிஷா ரலி அவர்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் வருகின்ற அக்டோபர் ஐந்தாம் தேதி மதுரையில் தென் மாவட்ட தென் மாவட்டங்கள் இணைந்து நடத்தும் இளைஞர் எழுச்சி மண்டல மாநாட்டிற்கு அன்புடன் அழைக்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.